விநாயகர் சதுர்த்தியுடைய வாழ்த்து சொல்லணும் அப்படி ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். ஏன்னா தொடர்ந்து அவங்க ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும், ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொழுக்கட்டை சாப்பிடணும், ஏதாவது நிகழ்ச்சிகள் கலந்துக்கிட்டா நாம் அவங்க ஏற்பாடு பண்றதுக்கு இந்து முன்னணி தயாராக இருக்கின்றது. நாம் கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். இந்த ஆண்டு தலைப்பு, விநாயகர் சதுர்த்தியுடைய தலைப்பு, இந்து ஜனத்தொகை குறைஞ்சிட்டு இருக்குது. குறிப்பா நாற்பத்தி ஏழுல மூணு கோடி முஸ்லீம்கள் இருந்தது, இன்றைக்கு முப்பது கோடி முஸ்லீம்கள் உயர்ந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சதம் அவங்களுடைய வளர்ச்சி இருக்குது. இந்துனுடைய ஜனத்தொகை ஒன்பது சதம் குறைஞ்சிருக்குது. இது வர்ற காலங்களில் இது பெரிய ஆபத்துல முடியும். அதனால இந்துக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த அரசாங்கமானது அனைவருக்கும் குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும். இது மதசார்பற்ற நாடா இருக்கணும், எல்லாத்துக்கும் பொது சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம இந்து முன்னணி விரும்புகின்றது. இந்த அரசாங்கமானது என்னன்னா, தொடர்ந்து விநாயகர் அங்க வைக்காதீங்க, இங்க வைக்காதீங்க, இப்படி தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்காங்க. விநாயகர் வச்சு விட்டா அவங்க பாட்டுக்கு மக்கள் வந்து, இந்துக்கள் மக்கள் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறாங்க, எப்படி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாங்க, எப்படி ரம்ஜான் நோன்பு வந்தா ரோட்ல நடு ரோட்ல விட்டு தொழுகிறாங்க, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க. இந்த விநாயகர் எங்கேயாவது ஒரு இடத்துல ஓரத்துல வைக்கிறதுக்கான பெரிய இடைஞ்சல் பண்றாங்க. இது இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. இந்த தடை தொடர்ந்து போட போட இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி ஆயிட்டு இருக்குது. இந்த அரசாங்கத்து மீது இந்துக்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பை உருவாக்கின்றது. அதனால் இந்த அரசாங்கத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். இந்த ஆண்டு நிச்சயமா ஒரு பெரிய அளவுல இந்து மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி ஆகும். tiruppur மாவட்டத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறு இடங்கள்ல விநாயகர் வைக்கிறாங்க. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வீடு தோறும் சின்ன சின்ன விநாயகரை கொடுத்துருக்காங்க. குறிப்பா நான் வந்து பக்கத்துல கோயில் பழைய அப்படின்னு கொடுவாய் பக்கத்துல ஆயிரம் விநாயகர் அங்கே கொடுத்துருக்காங்க. வீடு வீடை கொண்டு அதுல நான் கொண்டு போய் சில ஒரு நூறு வீட்டுக்கு பக்கம் நான் கொண்டு போய் சொன்னேன். இது மாதிரி நிறைய கிராமங்கள வீடு வீடா சின்ன சின்ன அரையடி விநாயகர்லாம் கொடுக்குறாங்க. இது போக ஒரு ஆயிரத்தி ஐநூறு இடங்கள்ல மூணு அடி, அஞ்சு அடி, பத்து அடி இது மாதிரி விநாயகர்லாம் இந்த மாவட்டங்களில் வைக்கிறோம். எங்களுக்கு அந்த மாநாட்டுக்கான அழைப்புதல் வரல ஒண்ணு. ரெண்டாவது, வெளிநாடுகளிலிருந்து முருக பக்தரை கூப்பிடணும், முருக பக்தனுடைய மாநாடு நடக்கணும் அப்படி இந்த அரசாங்கம் இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்குது. அது காரணம் இந்து முன்னணி, இந்து எழுச்சி. முதலமைச்சர் வந்திருக்கணுங்கிறது தான் இந்து முன்னணியுடைய கருத்து. இந்து மக்கள் கூட அதான் எதிர்பார்க்கிறாங்க. அதனால வந்து முதலமைச்சர் கலந்துக்கணும். இந்த அளவுக்கு ஒரு எழுச்சி இவங்க நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாக இருக்குது. இந்து எழுச்சி. காவல்துறை என்னன்னா சில நல்ல நேர்மையான அதிகாரி இருக்காங்க. ஆனா அரசாங்கமும் மேல இருக்க அதிகாரிகளும் இவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
அங்கே வைக்கக்கூடாது இங்கே வைக்கக்கூடாதுன்னு மேலிருந்து ஆர்டர் வர்றதுனால இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறாங்க. சில அதிகாரி நமக்கு விரோதமாக இருக்காங்க.
கீழே
கிறிஸ்துவ அதிகாரி கிறிஸ்துவராக இருக்காங்க, முஸ்லீம் அதிகாரி முஸ்லீமாக தான் இருக்காங்க.
லோகோல தெரியாது. மறந்துட்டேன்.
இந்து அதிகாரி கிட்டத்தட்ட அவங்கள விட மேலே தான் நடந்துக்கிறாங்க, இந்துக்களுக்கு விரோதமாக நடந்துக்கிறாங்க.
அவர் வேற.
அது காரணம் மேலே இருக்க அதிகாரிகள். அதையெல்லாம் எதிர்நோக்கி தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்குது. நிறைய இடங்களில் விநாயகர் வைக்கிறாங்க. ஹிந்து முன்னணி அப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி நம்ம கேட்டு பார்த்தோம். அது இந்து முன்னணியே வரல. அது என்ன அமைப்பு? இந்து அகில பாரத இந்து மகா சபையை சேர்ந்தவர்னு சொல்லி அந்த எஃப்ஐஆர்ல இருக்குது. அது தினகரன்காரன் ஏன் அப்படி போட்டாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஒரு செய்தி அவர் நம்ம இந்து முன்னணி மேலே தப்பாக போட்டிருக்காரு, நம்ம ஆளுங்கெல்லாம் அபிப்பிராயப்படுறாங்க. பத்திரிகையாளர் நடுநிலையாக இருக்கணுங்கிறது தான் நம்முடைய விருப்பம். நம்ம ஆள்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கோம், நம்ம ஆளுங்க அந்த மாதிரி போகக்கூடாது. இன்னும் கூட என்ன சொல்லணும்னா, இந்த டாஸ்மார்க் தான் காலையில் ஆறு மணிக்கே திறந்துடுறாங்களே, அதுக்காக கையில் கங்கணம் கட்ட சொல்கிறோம், விரதம் இருக்க சொல்கிறோம். பத்து நாளைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் நிறைய கங்கணம் கட்ட சொல்லி அந்த நிகழ்ச்சி கூட நடந்திருக்கு. குறிப்பாக இந்த ரெண்டு நாளைக்கு லீவ் விட்டால் நல்லா இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து நிறைய போயிட்டு வந்துட்டு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. அவங்க எல்லாமே இந்து மக்கள். ஆனால் இந்து முன்னணி இப்போ நம்ம நீங்கள் இந்த மாதிரி தினகரன் மாதிரி பத்திரிக்கைலாம் போட்டு விட்டுருவீங்க. இந்த பங்களாதேஷ் சேர்ந்தவங்க ஊடுருவிட்டு இருக்கான்னு பல மீட்டிங்கில் உங்களுடைய நிருபர் சந்திப்புலையும் பல தடவை சொல்லியிருக்கோம். காவல்துறை ஏதாவது ஒரு நாளைக்கு சொன்ன ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நடவடிக்கை இதாக இருக்கும், அப்புறம் அப்படியே விட்டுறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் இங்கே இருக்கிறாங்க. இவங்க ஏதாவது ஒரு நாளைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து துபாய்க்கு எடுத்துட்டு வந்தால் இந்த நாட்டுக்கு ஆபத்து, போலீஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது கூடிய சூழ்நிலை இன்னைக்கு மக்கள் மாறி இருக்கு. இங்கே நாளைக்கு பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்லீம் துபாய்க்கு கிட்ட வந்தாலும் இந்த போலீஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால உளவுத்துறை நடவடிக்கை எடுக்கணும், கண்காணிக்கணும். இன்னும் என்னன்னா போதைப் பொருள் நிலையா இருக்குது, தொடர்ந்து எச்சாயிட்டே இருக்குது. கல்லூரி மாணவர்கள்லாம் வர காலம் ரொம்ப மோசமாக போயிடுவாங்க. பெண்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. அதனால இந்த க இந்த அரசாங்கம் காவல்துறையும் உளவுத்துறை எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். நிறைய வந்து இந்த நக்சலைட் சிந்தனை இருக்கவங்க இது மாதிரியான வேலையில இருக்காங்க. போதைப் பொருள் பண்றவங்களும் அவங்க தான் இருக்காங்க. பயங்கரவாதிகள், நக்சலைட் இவங்க தான். இதுல வரக்கூடிய வருமானத்தை பயங்கரவாதத்துக்கு இயக்குறாங்க. அவனுக்கு அடுத்த கட்டமா எல்லாம் முகமூடி அதெல்லாம் அணிஞ்சிட்டு எல்லாமே பண்ணுவாங்க. இன்னும் மோசமா போயிட்டு இருக்கும். அதுதான் இந்த அரசாங்கத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். காவல்துறை சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சில பேர் நல்லவங்க இருக்காங்க, அவங்க செயல்பட முடியறதில்ல. நல்ல அதிகம் இருக்காங்க. நம்ம இங்கே tiruppur கமிஷன் கூட வந்தையுமே நல்லா நடவடிக்கை இருக்காங்க தான் மக்களுடைய கருத்து. எல்லா போலீஸும் வந்து வீதிக்கு வரணும், எச்சரிக்கையாக இருக்கணும், ரவுண்ட்ஸ் போகணும் அப்படி அவங்க உத்தரவு போட்டிருக்காங்கன்னு காவல்துறை சேர்ந்த அதிகாரி நமக்கு சொல்றாங்க. அது மாதிரி எல்லா இடத்துல இருந்தும் நிச்சயமா சட்ட ஒழுங்கு காப்பாற்றப்படும்.